Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் எங்க இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுனுக்கும் சென்ட்ரல் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசை அப்படின்னா கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க. அப்படி இல்லைனாலும் கீழே நம்ம அட்ரஸ் லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கோம், அதை பற்றி ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம கலெக்ஷன் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி ஆஃபர் தான். ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர் போட்டிருந்தேன். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. அந்த டோலோ செக்குடு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது போக வந்து ப்ரீமியம் குவாலிட்டி எல்லாமே எனக்கு கொடுங்க, டூ நைன்டி ஃபைவ் போட்டிருந்தீங்க. அது திருப்பி ரிப்பீட் போடுங்க, த்ரீ நைன்டி ஃபைவ் ஏற்கனவே போட்டிருந்தீங்க. இப்போ ஆஃபரில் டூ நைன்டி ஃபைவ் போட்டிங்க பார்த்தீங்கன்னா அதை டூ நைன்டி ஃபைவ் போடுங்க, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, வியாபாரத்துக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, போடுங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ அவங்களுக்காக அந்த ரம்ஜான் ஆஃபராக மறுபடியும் உங்களுக்காகவே எனக்கு கொண்டு வந்துட்டு வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். அது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் ஆஃபர். இன்னையோட அந்த பீஸ் சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோ போய் ஒரு சரியாக பார்க்கலாம். மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர்ல இருக்குது. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க. அவைலபிள்னு சொன்ன உடனே கீழே என்னோட ஜிபே நம்பருக்கு பே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோட் மட்டும் போட்டுருங்க. டூ ஆர் த்ரீ டேஸ்ல உங்களுக்கு எஸ்டி கொரியரில் வீட்டுக்கு பார்சல் வந்துடும். ஒரு ரம்ஜான் டைம்னால ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் டிலே ஆகும். யாரும் வந்து அடிக்கடி டா ஃபோன் பண்ண வேண்டாம், வந்துருச்சா வந்துருச்சான்னு. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தம்பில் அந்த சிம்பிள் போட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக பேக் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். அப்படி பண்ணலை அப்படின்னா திருப்பி மெசேஜ் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு என்னன்னு பார்த்து ரீப்ளை பண்ணுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் போட்ட காசு கண்டிப்பாக உங்களுக்கு பார்சல் கண்டிப்பாக வந்துடும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போ வாங்க அந்த டோலர் ஃபுல்லாமே பார்த்தாலும் ரொம்பவே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டிஸ் மிக்சிங்கில் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். இல்லாட்டி அந்த ரேட்டு கிடைக்காது. ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி. கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. இப்போ வாங்க வீடியோ ஒரு சரி டக்கு டக்குன்னு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் கலரு. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரீஸ். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இது வந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஃபங்க்ஷனுக்கு அதுக்கு நீங்க தாராளமாக வேர் பண்ணிட்டு போயிடலாம். அவ்வளோ அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு டிஃப்ரெண்டான டிஷ்யூ பார்டர்ல ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு பிங்க் கலர்ல ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு காம்பினேஷனு. கண்டிப்பா இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ். நீங்க ரெண்டு சாரி எடுக்கிற ஷிப்பிங் கண்டிப்பா ஐம்பது ரூபா வரும். பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே வந்து ஃபுல்லாமே சில்வர் செக்குடு பாருங்க. இதுவுமே செம்ம கியூட்டான ஒரு கலர் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனே சொல்லலாம் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ ரம்ஜான் டைம்னால என்னால் சீக்கிரமா வீடியோ போடவும் முடிய மாட்டேங்குது. அதனால உங்களுக்காக போடணுமே அப்படின்னு ஆஃபர் வந்த உடனே உங்களுக்காக நான் போட போறேன். இங்க பாருங்க போட்டுட்டு இருக்கேன். ரொம்ப அழகான ஒரு கியூட்டான ஒரு டிசைன், ஃபுல்லாமே டிஜிட்டல்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான். நல்ல வாஷபிள் குவாலிட்டி, அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நீங்க வந்து ஸ்கூலுக்கோ இல்லை ஜாபுக்கோ போற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க வந்து இந்த சாரீ நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வாஷபிளுக்கு அயன் பண்ண வேண்டியதில்லை, எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. ஒரு சூப்பரான ஒரு இப்போ சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஒரு அழகான ஒரு டோலோ காட்டன்ல கொடுத்துட்டு இருக்கோம். அது உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே செக்குடு டைப் இருக்கு, பிளைன் டைப் இருக்கு, எல்லாமே ஆல் மிக்ஸ் வெரைட்டிஸ் தான் இருக்குது. ரொம்ப சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலரு பாருங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இது பாருங்க டிசைன் பாருங்க, த்ரீ டி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு காம்பினேஷன்ல செம அழகா இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்து ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. ரொம்ப கியூட்டா இருக்கு.
இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு டிஜிட்டல்ல ஒரு அழகான ஒரு பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பியூர் காஞ்சிபுரம் சில்க் ஸ்டைலே அப்படியே போட்டிருக்காங்க டிசைன்ஸ் எல்லாமே. இந்த அடுத்தது பாருங்க, ஒரு காட்டன்ல அழகான செக்கடில் ஃபுல்லாமே டிசைன்ஸ் போட்டு ஒரு நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு, இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே பாருங்க, இது ஒரு சூப்பரான ஒரு காட்டனு. இது எல்லாமே காட்டன். நான் சொன்ன பார்த்தீங்களா மிக்சிங் இருக்கனால இதெல்லாம் பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா செக்குடு டைப்ல சில்வர் ஜரி கொடுத்து ஒரு அழகான ஒரு பார்டரோட சில்வர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிஜிட்டல்ல பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்போல கொடுத்துருக்காங்க. பர்பிள் கலர் வித் ஒரு அழகான ஒரு லைட்டு ஒரு சாண்டில் கலர் மாதிரி ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு டிசைன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது எல்லாமே ஆக்சுவல் ரேட் வேறமா, இப்போ six fifty to seven hundred அந்த ரேஞ்ச் கிட்ட உள்ளது. இப்போ நம்ம ஆஃபர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அதுவும் நீங்க மூணு பீஸ் சாரி ரெண்டு பீஸ் எடுக்கிற ஷிப்பிங் கண்டிப்பாக ஐம்பது ரூபா வரும். அதனால ஷிப்பிங் போடுறீங்க யோசிக்காதீங்க. ஏன்னா ஒரு ஒரு சாரியோட ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன் ஃபிஃப்டிக்கு மேலே வரும் இந்த குவாலிட்டி. நீங்க வந்து கைக்கு வந்த பிறகு நீங்களே யோசனை பண்ணுவீங்க, எப்படி இவங்க டூ நைன்டி ஃபைவ் கொடுக்க முடியும் அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் நான் ஆர்டர் கொடுத்து அவங்க தான் திருப்பி ரிப்பீட் கால் பண்ணியிருக்காங்க. எனக்கு இருந்துச்சுன்னா போடுங்க, எங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும், நாங்கள் வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறோம், எங்களுக்கு இந்த நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்காக மட்டும் தான் திருப்பி உங்களுக்கு ஆஃபரில் போட்டுட்டு இருக்கேன். ஏற்கனவே நான் த்ரீ நைன்டி ஃபைவ் போட்டது தான், அது பீஸ் மிச்சம் இருந்தால் மட்டும் தான் நான் வந்து டூ நைன்டி ஃபைவ் போடுவேன். இப்போ நீங்கள் அவங்க நிறைய பேர் டெய்லியும் வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, டூ நைன்டி ஃபைவ்லேயே போடுங்க போடுங்க, இந்த ரம்ஜான் முடிவு வரையும் எங்களுக்கு ஆஃபரில் கொடுங்கன்னு. இப்போ அதுக்காக நான் ஸ்பெஷலாக போட்டிருக்கேன் நான். இந்தா, இங்க பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, சூப்பரான ஒரு கலரு. இந்தா இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, டிஜிட்டல்ல டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ல பாருங்க, ஷேடோ டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கும் பேட்டர்னு. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வாஷபிள் குவாலிட்டிமா. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, இங்கிலீஷ் கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு, பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஃபேன்சி கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூ சூப்பரான ஒரு டிசைனு. எல்லாமே with blouse six thirty metre தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எதுவுமே கம்மி ரேஞ்ச் இது கிடையாது. எல்லாமே குவாலிட்டி வைஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். இங்க உங்களுக்கு என்ன ஈஸியான ப்ரொசீஜர் தான். எது வேணுமோ நீங்க உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த டூ நைன்டி ஃபைவ்க்கு வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. ஆனா அந்த அளவுக்கு நான் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு சூப்பரான ஒரு குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கேன். இங்க பாருங்க, பர்பிள் கலரு, அது அழகான டிஜிட்டல் பிளவுஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு அழகான ஒரு சாரினே சொல்லலாம். இங்க பாருங்க. இந்தா, இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் வித் ஒரு அழகான ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு அழகான ஒரு டிசைனு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்தது பாருங்க, ப்ளூ கலரு. எங்க ஷைனி எங்க மாத்தவனு மாந்தினது இந்த ப்ளூவில் பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டான லைட் ப்ளூ கலர்ல டார்க் ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தியாசமான ஒரு அழகான ஒரு டிசைனே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு. இந்த எப்படி இருக்கு பாருங்க, நல்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ க்யூட்டான ஒரு டிசைன்னே சொல்லலாம். இதுவுமே ரொம்ப அழகா இருக்கு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஃபிளாரல் டிசைன்ஸ்ல ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஜரி பார்டரோட ஃபேன்சியா கொடுத்துருக்காங்க, ஃபேண்டாஸ்டிக்கா. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்தா, அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு டிசைன்ல ஃபுல்லாமே டிஜிட்டல் பிளவுஸ் கொடுத்து ஒரு சூப்பரா இருக்கும், ஃபேண்டாஸ்டிக்கா. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இந்தா, இது பாருங்க, அடுத்தது பாருங்க, இது சூப்பரா இருக்கும். இது அழகான ஒரு டிசைன், எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. செக்குடு டிசைன்ல அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ல. இந்த ஃபுல்லாமே ஃப்ளவர் டெஸ்ட்ல ஃப்ளாரல்ல சூப்பர் ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ், ரொம்ப அழகா இருக்கும். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கும். அடுத்தது காமிக்கிற பாருங்க, இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து நீங்க வீடியோல என்ன பாக்குறீங்களோ சேம் அதே கலர் தான் வருது தவிர எதுவுமே கலர் மாறாது உங்களுக்கு. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு டார்க் ஃப்ளவர்ல இந்த நேவி ப்ளூல ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் பேட்ச்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஜரி செக்கெட்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த இது பாருங்க மணிப்பூரி, இது நிறைய பேர் போட்டிருந்தாங்க, நிறைய பேர் கேட்டுதான் இருந்தீங்க மணிப்பூரி இருந்தா போடுங்க போடுங்கன்னு. இப்போ மறுபடியும் வந்திருக்கு கொஞ்சம் பீஸ் மணிப்பூரியில, அது உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் பொறுத்தவரை உங்களுக்கு ரம்ஜான் முடிகிற வரையும் உங்களுக்கு ஆஃபர் கண்டிப்பா நான் கொடுத்துட்டே இருக்கேன். இந்த இது பாருங்க, அடுத்தது பாருங்க மணிப்பூரியில நல்ல ஒரு அழகான ஒரு கலரு, டிஃப்ரெண்டான ஒரு கலரு, கிரீன் கலர் வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு சாரி. அடுத்தது பாருங்க, ரொம்ப அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலரு, நல்ல ஒரு தேன் கலர்ல கொடுத்து ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு டிசைனே சொல்லலாமா. பிளவுஸ் பல்லு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நீங்க மார்க்கெட்ல எங்க போனாலும் இந்த ரேட்டுக்கு நீங்க வாங்க முடியாது, அந்த அளவுக்கு நான் வந்து பக்காவா கொடுப்பேன் நானு. சூப்பரா இருக்கு டிசைன். இது ஒரு ஸ்டைல் பாருங்க, இது சூப்பரா இருக்கும். ஃபுல்லாமே ஷேடோ டிசைன்ல ஃப்ளவர் பேட்டர்ன்ல போட்டு கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கு டிசைனு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு தேன் கலர்ல இங்க பாருங்க, அழகான ஒரு பார்டர் டைப் வந்து பாத்தீங்கன்னா ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. சூப்பரான ஒரு அழகான ஒரு பேட்டர்னு பாருங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, இது வந்து ஃபிகர் போட்ட மாதிரி நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, ஃபிகர் போட்டது கொடுங்க கொடுங்கன்னு. இப்போ அவங்களுக்காக இந்த ஃபிகர் போட்ட டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. செம கியூட்டான ஒரு அழகான ஒரு சாரி. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, பியூர் காட்டன்ல ஃபுல்லா செக்குடு டைப்ல இது பியூட்டிஃபுல்லா இருக்கும் கலெக்ஷனு. எல்லாமே டூ நைன்டி ஃபைவ் தான். ஆனா இந்த வீடியோ போட்ட உடனே டக்குன்னு எல்லாமே சோல்ட் ஆயிரும். அதனால யார் போன டைம் எடுக்கலையோ அவங்க கொஞ்சம் பார்த்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த மணிப்பூரியில சூப்பரான ஒரு மணிப்பூரி கோட்டா செக்கெட்ல காமிக்க போறோம், ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ்க்கு. இந்தா அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இந்த இது பாருங்க, சூப்பரான ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு செக்குடுல பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃப்ளவர் பேட்டர்ன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ அழகான ஒரு சாரினே சொல்லலாம், அவ்வளோ கியூட்டா இருக்கு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, மணிப்பூரிலேயே ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க.
இந்தா, இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இந்தா இந்தா இது ஒன்று பாருங்க. அழகான ஒரு ப்ளூ ஷேட்ல ஒரு நல்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு வித்தியாசமான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நீ எல்லாமே ட்ரெண்டிங் மாடல் தான். இந்தா, இது பாருங்க, அழகான ஒரு சாண்டில் கலர்ல ஃபுல்லா ஃப்ளவர் டேஸ்ட்ல உள்ளது. சூப்பரா இருக்கும் டிசைனு. இது ஒரு பேட்டர்ன் பாருங்க, செம சூப்பரா இருக்கும். லைட் ப்ளூ கலர்ல ஃபுல்லாமே ஷேடோ டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு சாண்டில் கலர்ல ஃபுல்லாமே செக்குடு டைப்ல கொடுத்துருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு.
பிரிக்காதீங்கக்கா. அப்படி பிரிச்சீங்கன்னா யாரும் எடுக்க மாட்டாங்க. அது இல்ல, கவர்ல தான் இருக்கு. அது எப்படி?
இந்தாங்க, இது பாருங்க, சூப்பரா இருக்கு. பிக் பண்ணு. இந்த இது ஒன்று பாருங்க, அழகான ஒரு டிசைனு, ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. லைட் ஒரு கிரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கும். இந்தா, அடுத்தது பாருங்க, ஃபைனலு அழகான ஒரு டிசைன்ல. இந்தா இது பாருங்க எப்படி இருக்கும். ஃபுல்லாமே பிரிண்டட்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு போட்டு தரேன். எதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு கலரு, ஃபுல்லாமே பர்பிள் கலர்ல ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ யூனிக்கான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். எல்லாமே இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. எல்லாமே ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் போட்டு தரேன். எல்லாமே செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வித்தது. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. குவாலிட்டி டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்கும். கலர் காம்போல குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டி. இதெல்லாம் மார்க்கெட்ல நீங்க செவன் ஃபிஃப்டி எடுக்கணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி செம சாஃப்டா இருக்கும். டிசைன்ஸ் பேட்டர்ன் எல்லாமே சூப்பரா இருக்கும். பாருங்க, அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. பியூர் மணிப்பூரியில ஃபுல்லாமே ஃப்ளவர் டெஸ்ட்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே கியூட்டா இருக்கு. எல்லாமே வித் பிளவுஸுமா எல்லாமே ஆறு முப்பது மீட்டர் வரும். ஆஹ் எவ்வளவு பெரிய உடம்பு இருந்தாலும் நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. தாராளமா நீங்க வேர் பண்ணிக்கலாம். அப்புறம் அளவு கம்மியா இருக்கு, ரேட் கம்மியா கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். ஏன்னா குவாலிட்டி வந்து பெஸ்ட். மீட்டர் எல்லாமே பக்காவா இருக்கும். எல்லாமே பிராண்டட் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கலரு, ஃபுல்லாமே கிரீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து ஃபிகர் இருக்குது. ஆஹ் மயில் போட்ட மாதிரி போட்டிருக்காங்க, பாத்துக்கோங்க. இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கும் பேட்டர்னு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. இந்தா, இது ஒரு ஸ்டைல் பாருங்க. இது டிஜிட்டல்ல ஃபுல்லாமே ஃப்ளவர் டிச டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்தது ஃபைனல் டிசைன் இதுல இருக்கு, அதையும் நான் காமிச்சிடுறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரா இருக்கும். ஃபைனல் கலரு வித்தியாசமா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து நிறைய பேர் வந்து ஆஹ் அதாவது செலிபிரிட்டி சாரீஸ் இருந்தா போடுங்க போடுங்கன்னு கேட்டுதாங்க. இப்போ வந்து அதுல உள்ள கொஞ்சம் பீஸ் மட்டும் அவைலபிள் இருக்கு. அது மட்டும் உங்களுக்கு போட்டு தரேன். அது எல்லாமே உங்களுக்கு நைன் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு மிஸ் ஆனவங்களே இப்போ தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த சேலை போய் பார்த்தலாம். இங்க பாருங்க, செலிபிரிட்டி சாரி தான் நம்ம பார்க்க போறோம். ஃபுல் ஹெவி டிஷ்யூல பிராண்டட் ஐட்டத்துல ரெண்டாயிரத்தி முந்நூறுவா ஆச்சு, ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எழுநூறு நீ பஜார்ல வித்துட்டு இருக்காங்க பியூர் டிஷ்யூல. இப்போ நம்ம ரேட் என்ன ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் நைன் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். இது ஜோதிகாலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர் மட்டும் வேற, ஜோதிகா இன்ஸ்பயர்லயே இப்போ ஜோ- அந்த ஜோதிகா கலரும் இருக்கு. இப்போ பாருங்க, அடுத்தது வந்து பாருங்க, ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
இந்தா இது பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி, செம்ம சூப்பரா இருக்கும். இந்தா இது ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நைன் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். நீங்க வீடியோல என்ன கலர் பாக்குறீங்களோ சேம் அதே கலர் தான் வரும், கலர் மாறாது. அதே ஓப்பனா உங்கள்ட்ட சொல்லிடுறேன். அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ஜோதிகா சாரி. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான சாரி. நிறைய பேர் இந்த ரம்ஜான் கேட்டே இருந்தீங்க, ஜோதிகா பிங்க் வந்துருமா வந்துருமான்னு. இப்ப அவங்களுக்காக இதை நான் போட்டிருக்கேன் ஜோதிகா பிங்க். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. நல்ல கிராண்டான ஒரு சூப்பரான ஒரு சாரி. அடுத்தது பாருங்க, நல்ல பியூர் கோல்டுல ஃபுல்லாமே உங்களுக்கு மணிப்பூரியில கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும் சாரி. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க கோல்டன்ல. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்தது பாருங்க, நீதா அம்பானி கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப கிராண்டா இருக்கும். அடுத்தது ஜோதிகாலே கொஞ்சம் பெரிய பார்டரு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரா இருக்கும். இந்தா. இது வந்து பாத்தீங்கன்னா ஜோதிகாலே கொஞ்சம் பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நைன் நைன்டி ஃபைவ் பொறுத்தர உங்களுக்கு. இது வந்து ரம்ஜான் கலெக்ஷனே சொல்லலாம். நிறைய பேர் கேட்டிருந்த சாரி தான். இன்ஸ்பயர் செலிபிரிட்டி இன்ஸ்பயர் தான் நம்ம கேட்டிருந்தாங்க. அதை நான் போட்டிருக்கேன் ஃபுல்லாமே. இல்லை எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்றேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.